திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. வினை பயன்களால் ஏற்பட்ட தீவினைகள் நீங்கி நற்பலன் பெறவும் தொழில் நிரந்தரம் பெறவும் வளம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருமயிலாப்பூர். பாடல் 10. உறிஞ்சியாய வாழ்க்கை அமனுடையை போர்க்கும் இருஞ்சாக்கியர்கள் எடுத்துரைப்ப நாட்டில் கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்தான் பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவா. பாடலின் பொருள்: பூம்பாவாய், உடை ஒழிந்தவராய் வாழும் சமணர் உடையை போர்த்து திரியும் கரிய சாக்கியர் தம் வாய்க்கு வந்தவாறு பிதற்ற மண்ணுலகில் கரிய சோலை சூழ்ந்த கபாலீஸ்வரனுக்கு நிகழும் நல்ல பெருஞ்சாந்தி விழாவை காணாது செல்வது முறையாகுமா என்று கூறுகிறார் திருஞான சம்பந்த சுவாமிகள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.